வளர்த்துறதுக்கு நாங்கள் வாங்கும்போது நீங்கள் சொல்லியிருக்கலாம், இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு.
அடிக்கிறப்போ நைட்லங்க நாங்களே ரோட்டுக்கு கொடுக்குறோம்.
அண்ணா நைட்டுங்க அண்ணா ஒரு அஞ்சு அண்ணா ஒரு அவன் உண்மை சொல்கிறாருங்க.
சொல்லியிருக்கலாம். 4 நாளாக இருக்குது.
அப்புறம் வந்து
4 நாளில் கண்டிப்பாக ஒரு தடவை கூட பார்க்காம இருந்திருக்க மாட்டாங்க.
இங்க வாடா.
வார்த்தை சொல்லியிருக்கலாம்.
அதாவது 8 ரூபாய்க்கு தான் போகும்.
சொல்லியிருந்தா நாங்கள் நாங்கள் வீட்டுக்குள்ள போட்டுருக்கோம்.
இப்போ அதிகபட்சம் 10 ரூபாய்க்கு தான். அதுக்கு மேலே வேண்டாம்னா என்னன்னு சொல்கிறது?
நாங்கள் வாட்டு ஏற்றிட்டு போய் நாளைக்கு செத்து போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னங்க பிரச்சனை? அதுக்கு தான் நாங்கள் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும்ல.
நீ பேசு கார்த்தி, நீ தான் இன்சார்ஜ். நீ பேசினா நான் ஒத்துக்குவேன்.
ஆமாம், அதுதான் நாங்கள்
அவ்வளோதான்.
அண்ணா இங்க வாங்கண்ணா.
கேட்குறோம்.
வேண்டாம், அங்கே வேணாம், செல்வனுங்க வேணாம், பேசணும் வேணாம். முடி முடி எவ்வளோ நான் சொல்லணும்.
வழியெல்லாம் உருகிட்டு இருக்குங்க.
சார் மாடு வந்து 8 ரூபாய்க்கு தான் நான் போகும்.
வழியில உருகிட்டு
என்னங்க சார், என்ன ஒரு அடி வளர்த்துறமனு கேட்டு நீங்க கொடுத்துட்டு நாங்க முதல்ல
இல்லை இங்கே பாருங்க, வளர்த்துறோம்னு மறுபடியும் இதை எடுத்துகிட்டு போய் மாடுல நீங்கள் தெரிஞ்சு வாங்கினீங்களா தெரியாம வாங்கினீங்களா?
14 ரூபாய்க்கு நீங்க வாங்கிருக்க மாட்டீங்க.
அன்னைக்கு அடிச்சீங்களோ அது எனக்கு தெரியாது.
நாங்கள் தெரியல, நாங்களே அடிக்கும் தெரியும் சந்தையில் வாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து என்ன இருந்தாலும் நின்றுச்சுன்னா வண்டியில் ஏறிச்சுன்னா நாங்கள் கூட்டு வந்து இங்கே வெட்டுறதுக்கு தான் வாங்கிட்டு வருவாங்க.
அடிச்சிருக்குது ஒரு மாடு வந்து, அதுவும் பாருங்க, பசு மாடு பசு வதை தடுப்பு சட்டம் இன்னும் அமல்ல இருக்கு. மாட்டை இப்படி அடிச்ச மாட்டை வச்சிருக்கிறீங்க அப்படின்னு ஒரு இது பண்ணோம்னாலே அது வந்து உங்க மேலதான் கேஸ் ஆகும்.
அது நீங்கள் மந்தையில் கொண்டு அந்த என்னென்ன வளர்த்துற மாதிரி தான் நாங்கள் டீட்டெயில்ஸ் கேட்கலாம். புரியுதா? பால் வருதா, செனை நிற்குமா, இதெல்லாம் வந்து டீட்டெயில்ஸ் கேட்கலாம்.
இந்த மாடு மேல நீங்க சொன்னீங்கனாலும் அது வந்து ஒத்துக்க மாட்டாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீங்க சந்தையில யார்கிட்ட வாங்குனீங்க, எங்க வாங்குனீங்க, எல்லா இதுவும் சீரியலும் வரிசையா வரும்.
யார் வாங்கினா உங்ககிட்ட இருந்து யார் வாங்கினா எல்லாமே எடுப்பாங்க. எல்லாத்தையும் பிடிச்சி வச்சிருவாங்க.
இதை எடுத்துட்டு போய் நீங்க இப்ப வாங்கிட்டு போனாலும் சும்மா வாங்க மாட்டாங்க.
இல்லைங்க, சொல்லியிருந்தீங்கன்னா நான் உங்கள்கிட்ட கேட்பேன், நீங்கள் 1000 ரூபாய்க்கு சொல்லுங்க. எனக்கு எல்லாமே கேட்டேன், இது எல்லாம் பிரச்சனை, அது எல்லாமே கேட்டேன், A to Z கேட்டேன்.
இங்க உங்கள்ட்ட வந்து இப்போ சைன் வாங்கிட்டு தான் நம்ம மாட்டையும் பிடிச்சி போவோம். பிடிச்சிட்டு போய் இது நேராக எடுத்துட்டு போய் தூக்கி மாட்டுக்கு தான் விட்டோம்.
வாங்கிட்டு அப்புறம்
விட்டு என்ன கம்ப்ளைண்ட் என்னன்னு மாட்டை ஃபுல்லாக ஸ்கேன் பண்ணி என்னென்ன கம்ப்ளைண்ட் இருக்குன்னு எல்லாம் எட்டு நாங்கள் வந்து ஒரு சும்மா ஒரு 5-6 பேர் சேர்ந்து பண்ணுறது கிடையாது.
தெரிஞ்சிருக்குங்க, தெரியாம யாரும் வாங்க மாட்டாங்க, நல்லா தெரியும். தெரியாம சந்தையில் வேணாலும் சரி அதுக்கு தான் நான் சொல்றேன், ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா நேற்று சாயங்காலம்
பெங்களூரு, மைசூர் எங்கெங்க இருந்தெல்லாம் வந்து வருது சரிங்களா?
நாங்கள்
அங்கிருந்து வாங்கி தான் இப்போ மாட்டெல்லாம் இந்த மாதிரி இது பண்ண சொல்லி சொல்கிறாங்க.
சரி, இது மாதிரி தெரியாது சார், இருக்கிற பாருங்க.
தெரிஞ்சிருக்கு.
சரி, வளர்த்துறோம்னு சரி,
சொல்லுங்கம்மா ஒரு வார்த்தை. அதுதான் நான் கேட்குறேன்.
அதாவது வளர்த்துறோன்னா நார்மலாக இருக்கிற மாட்டெல்லாம் வளர்த்துறது கிடையாது.
நீங்களே நாளைக்கு வாங்கி போறீங்கன்னு வைங்களேன், வாங்கின பிறகு
அவர் சொல்லுங்க.
அதெல்லாம் அதான் அங்கே பாருங்க, நார்மலா நாங்களா வந்து இந்த மாதிரி.
இல்லைங்க அடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுதான் நான் கேட்குறேன்.